அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு பரபரப்பாக எஸ்ஐஆர் ஃபார்மிலே உங்களுடைய பெயர்கள் இருக்கிறதா என்பதாக தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். காரணம், எஸ்ஐஆர் ஃபார்மிலே உங்களுடைய பெயர் இல்லாவிட்டால் ஓட்டு உரிமை உங்களுக்கு நீக்கப்படும் என்ற அந்த பயத்திலே. அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விஷயம்தான். இருந்தாலும் நீங்கள் இதையும் ஆசைப்படுங்கள். உங்களுடைய பெயர் மலக்குகளின் மூலியமாக பதிவு செய்ய வேண்டும். உங்களுடைய பெயரும் உங்களுடைய தகப்பனாருடைய பெயரும் எப்போது பதிவு செய்யப்படுகிறது என்பதாக சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஜும்மாவுடைய நேரத்திலே இமாம் மெம்பர் படி ஏறுவதற்கு முன்பதாக யாரெல்லாம் பள்ளிவாசல் உள்ளே வருகின்றார்களோ அவர்களுடைய பெயரையும் அவருடைய தகப்பனாருடைய பெயரையும் இன்னாருடைய மகன் இந்த நேரத்துக்கு விரைவாக வந்தார் என்ற பதிவை ஜும்மாவுடைய நேரத்திலே வெள்ளிக்கிழமை பள்ளிவாசலிலே இருக்கக்கூடிய வானவர் மலக்குகள் பதிவு செய்கிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எஸ்ஐஆர் ஃபார்மிலே உங்களுடைய பெயர் இருக்க வேண்டும் என்பதாக ஆசைப்படுகின்றீர்களே, ஜும்மாவுக்கு வரும்போது உங்களுடைய பெயரும் அந்த வருகை பதிவிலே பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதாக சொன்னால், இமாம் மெம்பர் படி ஏறுவதற்கு முன்பதாக நீங்கள் தயவு செய்து சென்று விடுங்கள். உங்களுடைய பெயரையும் உங்களுடைய தகப்பனாருடைய பெயரையும் இன்னாருடைய மகன் இன்னார் இவ்வளோ விரைவாக வந்தார் ஜும்மாவுக்காக என்பதாக மலக்குகள் பதிவு செய்யப்படும் போது அதை பார்த்து அல்லாஹ் சந்தோஷப்படுவான். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைக்கு நிலைமை எப்படி இருக்கிறது? ஜும்மாவை விடக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கிறார்கள். அல்லாஹ் ஒரு சில சஹாபாக்களை குர்ஆனிலே இப்படி சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலிருந்து ரகசியமாக வெளியேறக்கூடிய நபர்களை குறித்து அல்லாஹு எச்சரிக்கை செய்கின்றான் பாருங்கள். கதி யஅலமுல்லாஹுல்லதீன யதசல்லலூன மின்கும் லிவாதன். அல்லாஹு உங்களை அறிந்தவனாக இருக்கின்றான். யார் ரகசியமாக நழுவிச் செல்கின்றார்களோ அந்த சபையிலிருந்து அவர்களை அல்லாஹு அறிந்தவனாக இருக்கிறான் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹு எச்சரிக்கையும் செய்கின்றான் பாருங்கள். ஃபல் யஹதரில்லதீன யுஹாலிஃபூன அன் அம்ரிஹி, எச்சரிக்கையாக இருங்கள், அந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடும் முரண்படுவதை விட்டும் எச்சரிக்கையாக இருங்கள் என்பதாக சொல்லிவிட்டு, அன் துசீபகும் ஃபித்னத்துன் அவ் யுசீபகும் அதாபுன் அலீம், நிச்சயமாக இப்படி சபையிலிருந்து நபிக்கு தெரியாமல் விலகக்கூடிய அவர்களுக்கு வேதனை இருக்கிறது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இன்றைக்கு ஜும்மாவை விடக்கூடிய மக்களுக்கும் இந்த அல்லாஹுடைய எச்சரிக்கை மிக முக்கியமாக இருக்கிறது என்பதை குர்ஆன் ஞாபகப்படுத்துகிறது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவை புறக்கணிக்கக்கூடியவர்களை வெறுத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலிருந்து நழுவக்கூடியவர்களை அல்லாஹ் அன்றைக்கு வெறுத்தானே, அதே போன்று ஜும்மாவை ஜும்மா தொழுகைக்கு வராத நபர்களை அல்லாஹு இந்த குர்ஆனுடைய ஆயத்தின் மூலியமாக எச்சரிக்கை செய்கின்றான். கண்ணியத்துக்குரியவர்களை, அல்லாஹு இந்த கூட்டத்தை விட்டும் காப்பாற்ற வேண்டும். ஆனால் அல்லாஹ் ஒரு சில சஹாபாக்களை சொல்லும்போது இப்படி சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள்.
நல்ல சஹாபாக்களை அல்லாஹு அறிமுகப்படுத்தும் போது நல்ல சஹாபாக்கள் நபித்தோழர்களை அல்லாஹு குர்ஆனிலே எப்படி சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அல்லாஹு அவர்களை பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள் என்பதாக சொல்லிவிட்டு அந்த பொருத்தம் யாருக்கு கிடைக்கும் என்பதாக சொன்னால், ஸாலிக லிமன் ஹஷிய ரப்பஹு, அல்லாவை யார் பயப்படுகின்றார்களோ அவர்களுக்குத்தான் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்பதாக அல்லாஹு சொல்கின்றான்.